அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சிறப்பு விருந்தினர்கள், தமிழ்நாடு தொழில்வர்த்தக சங்கம் கிட்டத்தட்ட 1924ஆம் ஆண்டு துவக்கப்பட்டு 101வது வருடத்தை தொட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு தொழில்வர்த்தக சங்கத்துடைய எங்களுடைய தலைவர், எங்களோட வழிகாட்டியாக இருக்கக்கூடிய N Jagadeesan sir, doctor Jagadeesan sir அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதோட நம்முடைய இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் நேச்சுரல்ஸ் உடைய கோ ஃபவுண்டர் மற்றும் சிஇஓ அண்ணன் சி.கே. குமரவேல் அவர்களை உங்களோட கரவொலியோட வருக வருக என வரவேற்கிறேன். மதுரையோட மகுடம் தங்கமயில் ஜுவல்லரியுடைய ஜாயிண்ட் மேனேஜிங் டைரக்டர், தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்துடைய துணைத் தலைவர் ப ரமேஷ் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதோட இங்க digitall அமைப்பு organised by digitall in association with CEDAI, செடாயோடைய chairman Riyaz அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சோசியல் ஈகிள் நண்பர் தரணிதரன் அவர்களை உங்களோட கரவொலியோட வருக வருக என வரவேற்கிறேன். அதோட எங்களுடைய digitall அமைப்புல எனக்கு பக்க துணையா இருந்து செயலாற்றக்கூடிய எங்களுடைய டிஜிட்டாலுடைய துணைத் தலைவர் சரவணன் சார் அவர்களையும், digitall Madurai zone president mister Senthilkumar அவர்களையும், digitall அமைப்பில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய காவேரி கனி கவர்னிங் போர்டு மெம்பர் காவேரி கனி அவர்களையும், தாகித் அலி அவர்களுக்கு உங்களோட கரவொலியோட ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி திரு வருண் அவர்கள், திரு கப்டைம் பிரபாகரன் அவர்கள், ஆதிலிங்கம் அவர்கள், நம்முடைய digitall ராம்நாடுடைய கன்வீனர் இங்கே தொகுத்து வழங்கக்கூடிய மிஸ்டர் சதீஷ் அவர்கள், இன்னாசி ராஜா அவர்கள், திண்டுக்கல் உடைய கன்வீனர் இன்னாசி ராஜா அவர்கள், செக்ரட்டரி பழனிசுவாமி அவர்கள், சுரேஷ்குமார் அவர்கள், அருணாச்சலம் அவர்கள், மிஸ்டர் சிவா அவர்கள், மிஸ்டர் கிஷோர் அவர்கள், மிஸ்டர் சுப்பிரமணியம் அவர்கள், வேணுகோபால் அவர்கள், மதுரை சுப்பு அவர்கள், மிஸ்டர் ராஜேந்திரன் அவர்கள், ஜெய்சித் அவர்கள், அதே மாதிரி பெரிஸ் அமைப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர் பெரிஸ் மகேந்திரவேலன் அவர்கள், மதுரை தமிழ்நாடு அப்பள வடகம் மோர்வத்தல் சங்கத்துடைய தலைவர், மா மதுரையோட அகில உலக தலைவர் திரு ஜி திருமுருகன் அவர்கள், மாமதுரை அமைப்போட பொதுச் செயலாளர் திரு ஏ சம்பத்குமார் அவர்கள், அப்புறம் செடாயோடைய திருச்சி சாப்டருடைய ரீஜனல் டைரக்டர் மிஸ்டர் முத்துமாணிக்கம் அவர்கள், .com இன்ஃபோவிலிருந்து வந்து அடுத்த நம்முடைய நண்பர் ஸ்பீக்கர் மிஸ்டர் CR Venkatesh அவர்கள், அப்புறம் மிஸ்டர் அருணாச்சலம் அண்ட் டீம் வந்திருக்கக்கூடிய மற்ற ஏனைய ஸ்பீக்கர்கள் அடுத்தடுத்த செஷன்களை நாங்கள் முறையை அறிமுகப்படுத்துகிறோம். மற்ற இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஸ்பீக்கர்களும் எங்களுடைய ஸ்பான்சர்கள் தங்கமயில் ஜுவல்லரி, TMB bank, Zoho, தேடல், சோசியல் ஈகிள், பிஸ்லாப் அனைத்து ஸ்பான்சர்களையும் எங்களோட பார்ட்னர்களையும் உங்களுடைய அனைவரோட கரவொலியோட இங்கே வந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்களையும் இந்த ஈவெண்ட்டுக்கு முதல் முதலாக வந்திருக்கக்கூடிய மெம்பர்களுக்கும் சிடாய் அமைப்போட உறுப்பினர்கள் அனைவருக்கும் உங்களோட அனைவரோட கரவொலியோட வருக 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 வேணா என்னுடைய வரவேற்பு.
டிஜிட்டலுடைய ஜேர்னி, digitall வந்து ஏற்கனவே மென்ஷன் பண்ணாங்க இங்கே எம்சி, முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களால் அவர் மறைவதற்கு சரியா 9 நாட்களுக்கு முன்னால இதே மேடையில் அவருக்காக ஒரு ஸ்பெஷல் சேர் போட்டிருந்தோம். அண்ணனுக்கெல்லாம் தெரியும், ரமேஷ் அண்ணன் எங்களோட பிரசிடென்ட் எல்லாம் முதல் நாள் இரவு இந்த முதல் வரிசையில் உட்காந்து பிரசிடென்ட் கேட்குறாங்க, முத்து இந்த சேர்லாம் என்ன போடுவோம் அப்படின்னு. மேலே போய் அவருக்கு சேர் போட்டு முதல் நாள் 18/7/2015 digitall அமைப்பு அப்துல் கலாம் ஐயா துவக்கி வைத்தாங்க. 17ஆம் தேதி அவருக்கு சேர் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பண்ணி அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுறோம். ஒரு பக்கம் செக்யூரிட்டி 2 நாள் அவங்களே கம்ப்ளீட்டாக எடுத்துட்டாங்க. எங்களுடைய சேம்பருடைய பில்டிங்கை ஃபுல்லாக அவங்க எடுத்துட்டாங்க. செக்யூரிட்டி ரீசனுக்காக எடுத்து அதெல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். மறுநாள் 18/7/2015 ரம்ஜான் அன்னைக்கு அப்துல் கலாம் ஐயா இங்கே மேடைக்கு வர்றாரு. உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு வைரல் வீடியோ. நாங்கள் பார்த்து பார்த்து ஒரு 3 சேர் மாற்றணும். விநாயகா ஃபர்னிச்சர்லேருந்து வாங்கணும், ஸ்மார்ட் ஹோம்லேருந்து வாங்கணும், பார்க்குட் கண்ணன்ட்ட சொல்லி வாங்கணும், எல்லாம் வாங்கணும். வந்தோடனே ஸ்பெஷல் சேர் எனக்கு மட்டும் என்ன, எல்லாருக்கும் மாதிரி ஒரே சேர் போடுங்க, அதை எடுங்கன்னு சொல்லி அப்துல் கலாம் அவர்கள் வந்து இந்த அனைவருக்குமான ஒரு நாற்காலியில் அமர்ந்து இந்த digitall அமைப்பை துவக்கி வைத்த அந்த ஒரு நிகழ்வு இந்த மேடையில் நடந்தது. அவர் அதற்கப்புறம் அவருடைய ஒவ்வொரு வருடத்திலையும் நாங்களுடைய அவரை போய் சந்தித்து அவர் எங்களுக்கு கனவு அப்படின்னு கொடுத்த இந்த அமைப்பை நாங்கள் தொடர்ந்து எங்களோட கடமையாக எடுத்து கொண்டு போயிட்டே இருக்கோம். நாங்கள் digitall அமைப்பில் மந்த்லி மீட்டிங், அதாவது ஒவ்வொரு மாதமும் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபோரம் அப்படின்ற ரீதியில் இன்றைக்கு வந்து டெக்னாலஜியை ரெக்ரூட்மெண்ட்ல இருந்து ரிவ்யூ வரைக்கும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் டிஜிட்டல் மயமாக மாற்றுவது, எதெல்லாம் ஃபிசிக்கலாக ப்ராடக்ட் இருக்கோ அதெல்லாம் டிஜிட்டைஸ் பண்ணுறது, எந்த ப்ராசஸ்லாம் ஃபிசிக்கலாக இருக்கோ அதெல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ணுறதுன்றாங்கல்ல கொண்டு போயிட்டு இருக்கு. அதை நிறைய தொழில் முனைவோர்களுக்கு start up, MSME, medium agencies, இந்த மாதிரியான service business, manufacturing, export industry, இந்த மாதிரி வேரியஸ் இண்டஸ்ட்ரிக்கும் வேரியஸ் தொழில் முனைவோர்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கோம். அதை மந்த்லி மீட்டிங் மூலமாக digitall கேம்பஸ் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் கல்லூரிகளுக்கும் மாணவர்களுக்கும் அங்கே உள்ள அதை சுற்றி உள்ள கிராமங்களுக்குமான ஒரு திட்டமாக கொண்டு போயிட்டே இருக்கோம். சைபர் சீல்டு அப்படின்ற பேரில் டெக்னாலஜி வேணும், டிஜிட்டல் வேணும், டிஜிட்டல் மயமாக மாற்றணும்னு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்க வேலையில் அதை சேஃப்டியாக அப்படி செய்கிறது. டிஜிட்டலில் நிறைய போயிடுவோங்க, பேமெண்ட்லேருந்து எல்லா ப்ராசஸுமே டெக்னாலஜியில் போயிடும், மொபைலில் போயிடும்னு சொல்கிறீங்க. அப்போ நிறைய சேலஞ்ச் வர்றாங்களே, ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக கேஸ்லாம் வருது. அதெல்லாம் என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் எங்களோட உறுப்பினர்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு சேஃப்டி அப்படி டெக்னாலஜியை பயன்படுத்துறது. digitall உறுப்பினர்கள் யாருமே ஏதாவது ஒரு இஷ்யூனால அவங்களோட டேட்டாவோ ப்ரைவேசியோ இழந்த கதையே இல்லை அந்த 10 வருஷமா அந்த வரலாறு இல்லை. அந்த அளவுக்கு ஒவ்வொரு மீட்டிங்லையும் ஹேண்ட் ஹோல்டிங்காக சேஃப்டி அப்படி டெக்னாலஜியை ஸ்கேலப் பண்ணுறது அப்படின்னு சொல்லித்தரோம். அந்த மாதிரி சைபர் ஷீல்டு அப்படின்ற ஒரு விஷயம் செய்கிறோம். இதோட விர்ச்சுவல் ஒர்க் ஷாப் ஒவ்வொரு மாதம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஆனுவல் ஈவெண்ட்டு digitall சங்கமம் அப்படின்ற ஈவெண்ட்டை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதான் 10 வருடம் 18/7/2015 ஆரம்பித்து 10 வருடமாக digitall அமைப்பு நடந்துகிட்டு இருக்கு. இந்த 8 வருடமாக digitall சங்கமம் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ஒரு 3 நாள் மாநாடு நடத்திக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கு AI பற்றி நிறைய பேசுகிறோம், AI பற்றி நிறைய சொல்கிறோம். அப்படி AI பற்றி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க வேளையிலேயே அதோட இங்கே எங்களோட வந்திருக்கக்கூடிய EPC உடைய தலைவர் திரு ராஜமூர்த்தி சார் அவர்களையும், துணைத் தலைவர் திரு ராமகிருஷ்ணன் சார் அவர்களையும், சேம்பருடைய துணைத் தலைவர் செல்வம் சார் அவர்களையும், எங்களோட advisory committee member Nawaz Babu sir அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நான் நிறைய இடங்கள்ல பேசுறது தான் இங்கே வந்து அதை பாயிண்டாக போட்டிருக்கேன். நம்மளுடைய பிஸ்னஸை AI வச்சு, பிஸ்னஸ் ப்ராசஸை AI வச்சு நம்ம சேஞ்ச் பண்ணலைன்னா பிஸ்னஸ்லேருந்து AI நம்மளை சேஞ்ச் பண்ணிடுது. தான் நிதர்சனம். அதை கண்டு பயந்து ஓட வேண்டியதில்லை. நான்லாம் இன்னைக்கு இந்த வைப் கோடிங், வைப் மார்க்கெட்டிங்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு AI குட்டி குட்டி வேலை வாங்க வேண்டியது இருக்குது. இப்போ அதுவும் சில விஷயத்தை கேட்க மாட்டேங்குது. அந்த மாதிரி AI நமக்கு பூதம் மாதிரி பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்? பூதம் மாதிரி. ஒரு காலத்தில் இருக்கும் இல்லையா, அண்டா கசம் அபுகா குகும் அப்படின்னு விளக்க தேய்ச்சா பூதம் வந்து நமக்கு வந்து அடிமையா இருந்து செயல்படும்னு. நாம் நினைத்தால் AI நமக்கு ஒரு பூதமாக பயன்படுத்தலாம். அந்த வகையில் நம்மளோட ப்ராசஸை AI மூலமாக மாற்றியே ஆக வேண்டியிருக்கு. இல்லைன்னா AI நம்மளை பிஸ்னஸ்ல இருந்து மாற்றிவிடும். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு பீரியடில் வந்து திருவிளையாடல்ல என்ன கேள்வி கேட்டாலும் பரமசிவன் வேற ரூபத்துல இருந்து பதில் சொல்லிட்டே இருப்பார். அவர் கேட்டுட்டே இருப்பார் எல்லா கேள்விக்கும். கேள்வியை நீ கேட்கிறாயா நான் கேட்கட்டுமா அப்படின்னோடனே நாகேஷ் சொல்லுவார், எனக்கு கேட்க தான் தெரியும் அப்படின்னு. இன்னைக்கு கேட்கறவங்க தான் அறிவாளி, இன்னைக்கு பதில் சொல்றவங்க அறிவாளினா பதில் சொல்ற வேலையை AI பார்த்துக்கிறது. ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்னு சொல்றோம். ப்ராம்ப்ட் பண்ண தெரிந்தால் மட்டும் போதும் நண்பர்களே, அனைத்து கேள்விகளுக்கும் பதில AI சொல்லிடுது. இனிமேல் கேள்வி கேட்க தெரிந்தவர்களாம் புத்திசாலி. ரைட். இன்னைக்கு பயங்கர வேகமா இன்னும் சில வருடங்கள்ல AI என்னெல்லாம் செய்யும் அப்படின்னா நம்ம எப்படி கெஸ் பண்ணமோ ப்ரிடிக்ட் பண்ணமோ அதை தாண்டி வேகமா 4-5 மடங்கு AI வளர்ந்துக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு தெரியும், artificial intelligence, artificial generic intelligence, artificial super intelligence, quantum, அதை தாண்டி அடுத்து சொல்றாங்க omni tech, nano tech, omni டெக்னு வேறு வேறு ரூபத்தில் போயிட்டே இருக்கும். கண்டென்ட் கிரியேஷன் அந்தந்த செகண்ட்ல பண்ணிடுது. டெக்னாலஜியை கிரியேட் பண்ணுது. ஒரு application ChatGPT 5 version, Claude Sonnet versions, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடை எழுதி கொடுத்துருது. டெப்ளாய் பண்ணால் மட்டும் நம்ம போதும். சாஃப்ட்வேரை ஒரு சோசியல் மீடியாவை எடுத்து நீங்கள் க்ளோன் பண்ண சொன்னால் அதை க்ளோன் பண்ணி 20 நிமிடத்தில் ஒரு பெரிய போர்ட்டலை ரெடி பண்ணி கொடுத்துரும். நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் API integration, deployment. Technical தெரிஞ்சவங்கெல்லாம் தெரியும், அவ்வளோதான், அது செஞ்சால் போதும். அந்த அளவுக்கு கண்டென்ட்டை மட்டும் இல்லை, டெக்னாலஜி இன்னைக்கு AI உருவாகிட்டே வருது. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே நண்பர்களே, தொழிலில் இருக்கவங்க brand and marketing. Brand and மார்க்கெட்டிங்கில் தான், பிராண்டிங்கில் தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியிருக்கு. கண்டென்ட் கிரியேஷன், டெக்னாலஜி கிரியேஷன் எல்லாமே AI பார்த்துக்கிட்டே வருது. இன்னைக்கு காஸ்ட்லி ஸ்பேஸ் என்னன்னு தெரியுமா? இந்த உலகத்திலே ரியல் எஸ்டேட்ல எந்த ஏரியாவில் இடம் வாங்கி போட்டால் அதிகமான விலை அப்படின்னு சொல்லுவோம். தங்கம் தான் அதிகமான மதிப்புன்னு சொல்லி நம்மளோட சிறப்பு விருந்தினர் சொல்லுவார். இந்த ஏரியால மவுண்ட் ரோட்ல தான் அதிகமான விலைன்னு இன்னொரு நண்பர் சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி எந்த ஸ்பேஸ் உலகத்திலே அதிகமான மதிப்புள்ள ஸ்பேஸ்னு யாருக்கா தெரியுமா? எந்த இடத்துக்கு அதிகமான மூளை, நம் மனிதனில் இருக்கக்கூடிய மூளை, அதுதான் அதிகமான மதிப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த மூளையில அவங்க அந்த பிராண்டை நினைவு, உங்க பிராண்டை நினைவு வைக்கக்கூடிய விஷயம் தான் நான் முன்னாடி சொன்ன பிராண்டிங், மார்க்கெட்டிங். அப்போது இதை வந்து AI செய்ய முடியாது. ஸோ உங்களோட பிராண்ட் அண்ட் பிராண்டிங்கை ஒவ்வொரு மனிதனோட உங்களோட டார்கெட் கஸ்டமரோட மூளையில் நிலை நிறுத்தக்கூடிய விஷயம்தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் இன்னைக்கு மதிப்பு உள்ளதாக மாறப்போகிறது. நெக்ஸ்ட் இதெல்லாம் குவாண்டம் வருது, நானோ டெக் வருது, நாங்கள் ஓம்னி டெக் அப்படின்னு சொல்லி அடுத்த 20 வருஷத்துக்கு அப்புறம் என்ன டெக்னாலஜி வருமோ அதை நாங்கள் எங்கள் நிறுவனம் சார்பாகவும் நிறையா செய்துட்டு இருக்கோம். இந்த வேலையில் இந்த விஷயம் குறிப்பிட வேண்டியிருக்குன்னா, கடந்த சில மாதங்களாக அமெரிக்காவுக்கும் ட்ரம்புக்கும் நமக்கு நிறைய பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. யூஎஸ் டாமினேட் எதெல்லாம் பண்ணுது, நான் கொஞ்சம் கோத்ரூ அப்படி பார்த்தேன், எதெல்லாம் யூஎஸ் நம்மளா டாமினேட் பண்ணுது இருக்கு. ரெண்டு விஷயம் கையில் எடுத்திருக்காங்க. வேர்ல்டு குளோபல், வேர்ல்டுக்கும் குளோபலுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை அமெரிக்கா கொண்டு வந்திருக்கு. அமெரிக்கா எதையெல்லாம் டாமினேட் பண்ணணும்னு நினைக்குதோ அதெல்லாம் வேர்ல்டுன்னு யூஸ் பண்ணுது. எதெல்லாம் சமத்துவம்னு பேசி எல்லாரையும் கட்டமைப்புகளை கொண்டு வரணும் அதெல்லாம் குளோபல்னு பேசுது. ரெண்டு விஷயத்தை அவங்க எடுக்கிறாங்க. அதில் அவங்க எடுத்திருக்கிறது USD, World Bank, World Intellectual WIPO intellectual property, ICANN அப்படின்ற டொமைன் டிஎன்எஸ் கண்ட்ரோல் தெரியும், டிஎன்எஸ் கண்ட்ரோல். இந்த மாதிரி சில பிரைமரி விஷயத்தை அமெரிக்கா தன்னோட கட்டமைப்புல இருந்து டிஎன்எஸ் புரோட்டோகால்ல இருந்து டொமைன் புரோட்டோகால்ல இருந்து வெளியில ஒரு நாடு வெளியில வர முடியுமா, சஃபிக்ஸை மட்டும் ஓன் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய அந்த டோல்லே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கட்டமைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் நிறைய டொமைன் புரோட்டோகால்ல இருந்து வெளில வர்றது எப்படி, எப்படி மொபைல் நம்பரே டொமைனுக்கு பல பயன்படுத்தலாம், டிஎன்எஸ் சிஸ்டமுக்கு மாற்று ஏற்பாடு என்ன, ஐபியை வச்சு எப்படி செய்யலான்ற ஒரு ஆராய்ச்சியில் ஏற்கனவே நாங்கள் ஈடுபட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அடுத்து என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, இந்தியாவில் ஓன் ஓஎஸை கொண்டு வர வேண்டியிருக்கு. இன்னைக்கு சைனா சர்ச் இன்ஜின் ஓஎஸ்லாம் தனியாக கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ இந்தியாவில் நம்மளோட own OS at least for மொபைலுக்கு ஓஎஸ் கொண்டு வர வேண்டியிருக்கு. டெக் பிராண்ட்ஸை நிறைய கிரியேட் பண்ண வேண்டியிருக்கு. அப்துல் கலாம் ஐயாட்ட நான் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு 15 நிமிடம் அவரோட பேச வாய்ப்பு கிடைக்கும் போது நான் சொன்ன விஷயங்களை தான். நீங்கள் என்ன தொழிலில் இருக்கீங்கன்னு சொல்லும் போது சில விஷயங்களை சொல்லும் போது சில பாராட்டுகளை அவர்கிட்ட வாங்கின. அவரை முக்கியமாக பேசினது, ஐயா நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, நான் சொல்கிறேன், எனக்கு ஆராய்ச்சி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அவர் பெரிய விஞ்ஞானி, அவர்கிட்ட போய் நான் ஆராய்ச்சி பண்ணுறேன்னு நம்ம தில்லா சொல்ல முடியாதுன்னு பணிவா அவர்கிட்ட சொன்னேன், பாராட்டினாரு. இந்தியா வந்து பாடி ஷாப்பிங் பண்ணக்கூடிய எம்ப்ளாயியாக இருக்குது, எம்ப்ளாயராக இல்லை. நம்மகிட்ட சொந்த டெக்னாலஜி இருக்குது, பிராண்ட் இல்லை, பிராண்ட் இருக்குது, டெக்னாலஜி இல்லை. ஒயிட் லேபிளில் நிறைய பயன்படுத்துகிறோம். டெக்னாலஜி பிராண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய சொந்த டெக்னாலஜி கட்டமைப்பை உருவாக்குறது என்னுடைய கனவு அப்படின்னு அதற்கு ஒரு பாராட்டு தெரிவித்தோம். அந்த மாதிரி நம் சொந்த டெக்னாலஜியில் நிறைய உருவாக்கணும். அதுக்கு ஜோஹோ நம்ம ஊரில் ஒரு உதாரணம், கூகுள் மேப்புக்கு ஆல்டர்னேட்டாக மேப்பிள்ஸ் அப்படின்றது உதாரணம். இந்த மாதிரி நிறைய முன்னெடுப்புகள் அர்ஜென்ட்டாக செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதற்கு டிஜிட்டலும் சரி, நானும் பர்சனலாக நிறைய முன்னெடுப்பு எடுத்திருக்கோம். இங்கே உள்ள தொழில்நுட்ப வேளாளர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து உலகம் முழுவதும் தமிழ் தொழில்நுட்ப வியலாளர்கள் நிறைய இருக்காங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தின் முன்னே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடின்றாங்க. இரும்ப உலகத்துக்கு கொடுத்தது தமிழன் தான். அந்த மாதிரி தமிழர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம் டெக்னாலஜியில் பிராண்டில் நிறைய இருக்கு. முக்கியம் நான் இங்கே பகிரணும்னு நினைக்கிறது இந்த ஒரு விஷயம். உங்களுக்கு எல்லாரும் தெரியும், அப்துல் கலாம் ஐயா கால் நடக்க முடியாதவங்களுக்கு ஒரு பெரிய செயற்கை காலை வடிவமைத்தார். அவ்வளவு லைட் வெயிட்டான ஒரு செயற்கை காலை வடிவமைத்து நடக்க முடியாத நிறைய பேருக்கு அவரோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணியை அப்துல் கலாம் ஐயா செய்தார்னு தெரியும். அதை எடுத்து நம்ம என்ன செய்ய முடியும்னு எடுக்கும் போது தான் நான் இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கேன். யாரெல்லாம் பேச முடியாதோ, பார்க்க முடியாதோ, கேட்க முடியாதோ, இது மூணுமே இல்லாதவங்களாம் அதை செய்ய வைக்கிறது. இன்னைக்கு நியூரோ லிங்க் உங்களுக்கு தெரியும், அந்த இதில் நிறைய ஆராய்ச்சி நடக்குது. மூளையில தோணக்கூடிய விஷயத்தை உடனே செய்யக்கூடிய செயல்படுத்த வேண்டிய விஷயங்கள் ஆராய்ச்சியில் ஏற்கனவே முன்னெடுக்க ஆரம்பிச்சது. அந்த மாதிரியான விஷயங்களை எப்படி ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த முடியும்? பெரிய அபாயமும் சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், போதைப் பொருட்களும் சரி, விஷமும் சரி, இது ரெண்டுலையும் பெரிய மருந்து இருக்கு. அப்போ இந்த மாதிரி டெக்னாலஜியை உயர் தொழில்நுட்பங்கள்ல நம்ம வந்து மருந்தாகவும் பயன்படுத்த முடியும். அப்படியான மருந்து விஷயம் தான் இந்த மாதிரி ஒரு கிளாஸ், ஒயிட் கிளாஸ் அப்படின்ற பேரில் நாங்கள் ஒரு ஆராய்ச்சியை முன்னெடுத்திருக்கோம். பார்க்க முடியாத, கேட்க முடியாத, பேச முடியாதவங்க எல்லாத்தையும் அதை செய்ய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. இதோடைய அடுத்த வருஷம் இப்போ என்னெல்லாம் வரப்போகுது, என்ன ஒரு ஆராய்ச்சியில் ஒரு இன்னும் முடிவுக்கு வரல, இதெல்லாம் ஆராய்ச்சியில் இருக்கு. நம்ம ஒரு காலத்துல சாக நினைக்கிற வரைக்கும் வாழலாமா? சாக நினைக்கிற வரைக்கும் வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்னைக்கு போதும்னு நினைக்கிறீங்களோ அது வரைக்கும் நீங்க வாழ முடியும். குறைந்தபட்சம் ஒரு 300 வருஷம் உங்களால் இருக்க முடியுமா வரக்கூடிய காலங்கள்ல? இப்படியான விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது. நான் வந்து இதை வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன். அதாவது தொழில்நுட்பத்தின் உச்ச நிலையே தெய்வீகத்தின் பக்க நிலை. இன்னைக்கு வந்து மேஜிக் மாதிரி நடக்குது சில விஷயம். கடவுளும் தொழில்நுட்பமும் அருகாமைக்கு வரக்கூடிய கட்டம் மிக விரைவில் வந்துடும். இது தனிப்பட்ட முறையில் என்னுடைய கனவு. உலகிற்கான ஒவ்வொருவருக்குமான அடுத்த கடவுளை உருவாக்குவது அப்படின்றது.
ஹாஸ்டல்ல போய்.
ஏன்னா பெரிய கேட்டோன்னு ஒரு பெரிய சிரிப்பு வரும். அப்படி சிரிச்சாதான் அந்த பெரிய கனவு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
கேட்டோன்னு சிரிப்பு வந்தா அதான் பெரிய கனவு. அது மாதிரி ஒரு கனவோட நடைபெற்றே இருக்கும். இது வந்து நம்மளுடைய governing board member myself JK Muthu, Mister Saravanan Ramadas, Mister Madan, Mister Shahid Ali, Kaveri Kani, Adilinga Bose, Varun, இதெல்லாம் எங்களுடைய team. Madurai AC team, Madurai AC members உடைய டீம். அவங்க இவங்கெல்லாம் எப்படியெல்லாம் வந்திருக்காங்கன்றதான் இந்த ரெண்டு வார்த்தை நான் போட்டிருக்கேன். பெரிய பெரிய வளர்ந்த இடங்கள்ல கை கொடுக்கறத விட இருக்கும் இடத்துக்கு கை கோர்க்க வந்த டீம் நான் சொல்லியிருக்க டீம் தான். நிறைய பொறுப்புன்றது பதவி கொடுத்ததுக்கு அப்புறம் செய்யறதுல, பதவி கொடுக்கிற அளவுக்கு செய்யறது. பதவி கொடுத்தாதான் நான் வேலை பார்ப்பேன்றது இல்ல, பதவி கொடுக்கிற அளவுக்கு வேலை பார்க்கறது. இந்த ரெண்டு விஷயம் தான் நான் எங்களுடைய டீம்ல சொல்றது.
ரொம்ப யோசிக்க மாட்டாங்க.
ரெண்டுக்கும் இப்ப சந்திச்சு அவங்கள்ட்ட எங்களுடைய ஒவ்வொரு வருடமும் என்ன ப்ராக்ரஸ், அவர் கொடுத்த கனவுல என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லும் போதும் சரி, எங்களுடைய இந்த ஆனுவல் ஈவெண்ட்லயும் சரி, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உறுதிமொழி எடுக்கிறது வழக்கம். அந்த வகையில நான் இங்க இன்று உங்களுடைய முன்னிலையில் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம்.
ஐயா தாங்கள் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் புதிய மாற்றங்களையும் பயன்களையும் தொழில் வணிக வளர்ச்சிக்கும் தனி மனித மேம்பாட்டிற்கும் வழங்க
ஐயா தாங்கள் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் புதிய மாற்றங்களையும் பயன்களையும் தொழில் வணிக வளர்ச்சிக்கும் தனி மனித மேம்பாட்டிற்கும் வழங்க
digitall அமைப்பை தொடங்கி வைத்து
digitall தொடங்கி வைத்து
டிஜிட்டல் தொழில்நுட்ப அறிவாற்றல்
டிஜிட்டல் தொழில்நுட்ப அறிவாற்றல்
அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் அதுவே தங்கள் கனவு என்றும் எங்களுக்கு வழங்கிய பணியை எண்ணியம் எல்லாருக்கும் என்ற முழக்கத்தோடு
அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் அதுவே தங்கள் கனவு என்றும் எங்களுக்கு வழங்கிய பணியை எண்ணியம் எல்லாருக்கும் என்ற முழக்கத்தோடு
வணிகர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள்,
வணிகர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள்,
திறனாளர்கள் மற்றும் நிறுவன ஊழியர்கள்,
தொழிலாளர்கள் மற்றும் நிறுவன ஊழியர்கள், பெண்கள் மற்றும் இளைஞர்கள்,
பெண்கள் மற்றும் இளைஞர்கள், விவசாயிகள் மற்றும் கிராமத்தினர்
விவசாயிகள் மற்றும் கிராமத்தினர்
போன்றோருக்கு பயிற்றுவித்து வருகிறோம்.
போன்றோருக்கு பயிற்றுவித்து வருகிறோம்.
தொழில்நுட்பவியலாளர்களாகிய நாங்கள்
தொழில்நுட்பவியலாளராகிய நாங்கள்
உங்கள் கனவை எங்கள் கடமையாக ஏற்று
உங்கள் கனவை எங்கள் கடமையாக ஏற்று
என்றென்றும் செயல்படுவோம் என உறுதி கூறுகிறோம்.
என்றென்றும் செயல்படுவோம் என உறுதி கூறுகிறோம்.